வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்மளோட Grand Nawfal Recipe ரொம்ப ரொம்ப சுவையான சிக்கன் கீமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் கீமா செய்கிறதுக்கு எலும்பு இல்லாத அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடானதும் நீளமாக நறுக்கின மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு சேர்த்து வதக்கிக்கலாம். இதோட அளவு நூற்றி இருபத்தஞ்சி கிராம். வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கியதும் எண்ணெயை வடித்து எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா சூடாறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். கால் டீஸ்பூன் சீரகம். சீரகம் பொரிஞ்சதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுறலாம். சிக்கன் கீமா செய்கிறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தான் இருக்கணும். நீங்கள் சிக்கன் கீமாக்குன்னு சொன்னால் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தந்துடுவாங்க. தீ அதிகமாக வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி. மிளகு, பச்சை மிளகாய், காஷ்மீர் மிளகாய் பொடி சேர்க்கிறதுனால நான் மிளகாய் பொடி குறைவாக சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்தக்கன மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மசாலா தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, நம்ம சுவைக்கு தக்கன உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். தீயை மீடியமாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். ரெண்டு பச்சை மிளகாயை பொடியை நறுக்கி சேர்த்துடலாம். தீயை மீடியமாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். நடுவில் ஒருக்க திறந்து நல்லா கலந்து விட்டு மூடிடலாம்.
இப்போ மூடியை திறந்துடலாம். பாதி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தியை உள்ளங்கையில் நல்லா கசக்கி சேர்த்துடலாம். கலந்து விடாமல் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் தீயை குறைவாக வச்சு மூடிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு, திறந்துடலாம். ஒருக்கா கலந்து விட்டுறலாம். மல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான சிக்கன் கீமா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Grand Nawfal Recipeக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.